ஆ, எவ்வளோ கியூ நிற்கிது பாரு. எப்படிமா இருந்துச்சு அந்த இது?
நல்லா இருந்துச்சு.
எவ்வளோ தூரம் போனீங்க போட்டில்? தண்ணியில்
ரொம்ப தூரம்.
எவ்வளவு தூரம் போன சொல்லு.
தண்ணியில் என்னென்ன பார்த்தீங்க போகும்போது?
என்னென்ன பார்த்தீங்க?
என்ன அனிமல், என்ன பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்த?
கொக்கு.
ஆனால் நீங்கள் சொல்லணும், எப்படி இருந்துச்சு?
சவுண்டா சொல்லு.
பசங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
கொஞ்சம் நிறைய போட்
மொதல் பறவைகள்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. இப்போ அது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
க்ரௌடுக்கு வந்து பத்தலை இது.
ஆமாம், க்ரௌடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். வீக்கெண்டில் ரேட்லாம் ஓகே தான்.
ரேட்டெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ரேட் ரேட் வெயிட்ஸ் அதெல்லாம் ஓகே தான்.
ரேட்லாம் ஓகே இருக்கு. திருப்தி இருக்கா அது போயிட்டு வந்தது? நம்ம இந்த ரேட்டு கொடுத்து
இல்லை, ஓகே தான். நம்ம ஏரியாவில் இது வந்து பெரிய விஷயம் தானே, நல்லா தான் இருக்கும்.
சிஸ்டர் எப்படி சிஸ்டர்?
சூப்பரா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு.
பசங்க என்ஜாய் பண்ணாங்க.
நான் என்ஜாய் பண்ணாங்க. அஹ் இன்னும் கொஞ்சம் போட்டு எக்ஸ்ட்ராவா பண்ணா இவ்வளவு நேரம் நிக்க தேவையில்ல.
எங்கேருந்து வரடா?
நீங்க பேசுங்க அங்க பார்த்து. ஏன் கிட்ட வராது அப்படின்னு இல்லை, அப்பதான் எல்லாரும்
நான் வந்து ஓல்டு ஓல்டு எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு ரொம்ப.
என்ன போட் போனோம்? பெடல் போட் போனோம்.
ஆ, பெடல் போட் தான் போனோம்.
ஈஸியாக இருக்கா?
ஆ ஆ ஈஸியான்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ரீச் ஆகுது, ரீச்சிங் ஆகுது.
நிக்காத யோகனே, மைக் போடுறா. நீ பேசுற மனசு. ஆனால் கொஞ்சம் ஈஸி தான், ஆனால் கஷ்டமாக தான் இருந்துச்சு தண்ணியில் போகிறது கொஞ்சம்.
ரொம்ப தூரம் போக முடியல.
ஆ ரொம்ப தூரம் போக முடியல. நம்ம ரொம்ப பெடல் பண்ணினே இருக்கிறதுனால கால் ரொம்ப வலிக்குது கொஞ்சம். ஆ ஆனால் நல்லா இருந்துச்சு. ஃபோன்ல ரொம்ப சீன் போடுறது நல்லா இருந்துச்சு.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆ என் பேர் வந்து சபரீஸு.
எங்கேருந்து வரீங்க?
அண்ணா அண்ணா
ஆ,
நான் வந்து மூலக்கடையிலேருந்து வரேன் சார்.
எப்படி இருந்துச்சு போட்ல?
சூப்பராக இருந்தது.
நம்ம கிட்டே இருக்கிறது எவ்வளோ சார் ஜாலியாக இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் எதுவும் பயந்தீங்களா?
ஜாலியாக இருந்தது.
வண்டியில் போகும்போது பயந்தீங்களா?
ஜாலியாக இருந்தது சார். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பயப்பட வராது.
ஜாலியாக இருந்துச்சு போகிறது.
ஜாலியாக இருந்தது.
அப்போ நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
நாங்கள் போனது நல்லா தான் இருந்துச்சு. இது ஒர்த்து தான்.
எவ்வளோ ஒரு பத்து நிமிஷம் காலையில் போகிற அந்த ஒரு ஃபீல் இருக்குது.
ஆ.
ஒரு பசங்களுக்கு இருபது ரூபாய் வாங்கிக்கலாம், எழுபத்தஞ்சு ரூபாய் வேஸ்ட்டு. பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாய் வாங்கலாம். போதும் போதும்.
சொல்லுங்க, என்ன குறை சொல்லுங்க? எந்த இது
குரல்ல ஒன்றும் இல்லை, காசு கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
இல்லை, ரொம்ப நேரம் நின்றுருப்பீங்கல்ல லைனில்.
அதுக்கு என்ன பண்ணுறது, லீவ் நாள் இல்லையா, மற்ற நாள்னா பரவாயில்ல.
எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். நிறைய போட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
போட் எக்ஸ்டெண்ட் பண்ணால். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு போனது?
நல்லா இருக்கு, டைம் பாஸாக இருக்கு.
உங்களுக்கு எதுவும் பயம் இருந்துச்சா?
பயம் எல்லாம் கிடையாது.
தண்ணி எதுவும் ஸ்மெல்லு அந்த மாதிரி எதுவும் நல்லா நல்லா தான் இருந்தது பாருங்க.
இல்லை இல்லை, நார்மலாக இருக்கு.
என்ஜாய் பண்ணீங்க.
டிவியில் காட்டுவீங்களா?
என் பேர் லித்திகா.
எங்கேருந்து வரீங்க?
மணலி.
மணலிலேருந்து வரோம்.
மணல் இங்கே பக்கத்துல தான் இருக்கா?
பக்கத்தில் தான் இருக்கு.
எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்கா?
நல்லா தான் இருந்தது.
ஒன் டைம் ஆச்சுங்களா? ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா?
One time, first time.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. நம்ம ஊர்ல இப்படி ஒன்று இருக்குது, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆ, நல்லா தான் இருக்கு. ஹாப்பியாக தான் இருக்கு.
வேற எங்க எங்கேயோ போவோம், இங்கேயோ இருந்தது நம்மளுக்கு சொல்லு.
சும்மா மைக்கில் சொல்லுங்க சொல்லுங்க. இல்லைங்க, இது நம்ம ஏரியா, இது ஒரு ஏரியா இருந்தது, இந்த மாதிரி மாறினது எப்படி இருந்துச்சு பாருங்க.
அதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்க எப்பவும் லோக்கலா பாக்குற ஏரியா இப்போ இந்த மாதிரி பாக்குறது இப்போ ரிச் ஆயிடுச்சு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
வெளி மக்கள் உள்ள வரும்போது அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். வெளி அங்க நம்ம இடத்த பார்க்க வராங்க.
ஆ நம்ம இடத்த பார்க்க வராங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு வந்து ஆட்சியில வந்து யார் அவர் எதுவுமே ஸ்டாலின் செய்யல வைக்கலன்றாங்க. இந்த மாதிரி ஒரு செஞ்சு கொடுத்த விஷயம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
அந்த மாதிரி மாத்தி கொடுத்தனால நம்ம நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்க.
மாத்தி கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. ஆ ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம்.
இங்க இருக்கன்றீங்க, ஃபர்ஸ்ட் டைம்
கூட்டமா இருந்து பார்த்து பார்த்துட்டு போயிடுவோம். இனி கூட்டமா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். சண்டே
என்ன பண்ணா நல்லா இருக்கும்? நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டுங்க போட்டா கூட்டம்
போட்டிங்ஸ் போட்டால் நல்லா இருக்கும் சொல்லுங்க.
இன்னும் போட்டிங் பண்ணால் நல்லா இருக்கும். இந்த இடத்த நல்லா நல்லா இது பண்ணி வச்சு நல்லா இருக்கும்.
போட்ல பேசுறவங்க நிறைய பேர் சொல்றாங்க ஹிந்திக்காரனா இருக்கனால எங்களால பேச முடியல அப்படின்றாங்க.
ஆ, அதுவும் உண்மைதான்.
அது கொஞ்சம் இதுவாக இருந்தது, இப்போ பரவாயில்ல.
நம்ம ஊர் ஆளுங்க கொஞ்சம் நல்லா வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ நமக்கு மாற்றி வைக்கலாம். ஆமாம்
ஆமா, நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு போறது?
எங்களுக்கும் நல்லா தான் இருந்தது. நாங்கள் மணலியிலேருந்து இங்கேருந்து தான் வரோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
நம்ம ஊர் மாறிடுச்சு அப்படின்னு.
ஆமாம், எங்களுக்கு அதான்.
இந்த எங்களுக்கு முதல்ல இருந்ததை விட இந்த இடம் ரொம்ப மாறிடுச்சு.
முதல்லனா பசங்க சும்மா விளையாட்டு வச்சுட்டு ஒரு பயமா இது சுற்றுலாத்தலமா மாறும்போது ஒரு
போட்டு நல்லா இருக்கு.
சொல்லலாம். மாதவரத்துலேருந்து வரேன்.
கொஞ்சம் மைக் கிட்ட ஆடியோ
மாதவரத்துலேருந்து வரேன். இது ஜென்ரலி எப்பவுமே போகிறது தான். ஆனால் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். நல்லா தான் இருக்குது.
இல்ல, நீங்க ஓட்டாம அவர் ஓட்டுறாரு, நீங்க சும்மா உட்காந்து போகும்போது அது
அதுதான் அதான் நானும் யோசித்தேன். சரி நம்மள தான் ஓட்டு விடுவாங்க போல அப்படின்னு நினச்சேன். நம்மளுக்கு கை வச்சுக்க சொல்லிட்டாரு.
நீங்க ஆக்சிலேட்டர்லயே கை வைக்கல, ஒரு சும்மா உட்காந்து நீங்க அவரு ஓட்டுனீங்கன்னா
ஆக்சிலேட்டர் எங்கே இருக்குன்னு கூட சீரியஸ் தெரியல எனக்கு. நான் அவரு அவர் பாட்டுக்கு ஆமாம் ஒரு பதினெட்டு வயசு ஆகுது ஓட்டு விடுவாங்கன்னு நினச்சேன். சரி ரைட் ஓகே.
போன அந்த ஃபாஸ்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பைக்ல போற ஃபீல் இருக்கா இல்ல வேற அந்த ஒரு
ஏன் நல்லா இருந்துச்சு. இல்லை, நார்மலாக தான் இருக்குது. பைக்கில் போகிறது
யூட்டர்லாம் பண்றது பயம் இருக்காது?
இல்லை இல்லை, ஆனால் கொஞ்சம் இது தான் கம்மியாக இருந்துச்சு. டைமிங் தான் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
டியூரேஷன் கம்மியா இருக்கு.
ஆமாம்.
நல்லா லாங் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆக்சுவலி ஃபுல் ரவுண்டு கூட போயிட்டு வரல. ஆமாம்,
இந்த இடத்துல பக்கத்துலேயே இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எப்படி இருக்கு?
ஆமாம், ஜென்ரலி நாங்கள் டூரிஸ்ட் ஸ்பாட்னா போயிட்டு தான் எதனா பண்ணுற மாதிரி இருக்கும். இது பக்கத்துலேயே போயிட்டு பண்ணுறது நல்லா தான் இருக்குது. ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடனா வந்தால் ஜாலி பண்ணலாம்.
சொல்லு, நம்ம மன்னார்பேட்டிலேருந்து வரேன்னு சொல்லு.
நாங்க வண்ணாரப்பேட்டையில இருந்து வரோம்.
எப்படி இருந்துச்சு போனீங்க? ஜாலியா ஏன் அழுதிட்டு வந்த?
சூப்பரா இருந்துச்சு. எங்க அம்மா போட்டிங் இன்னொரு வாட்டி கூட்டின்னு போல.
ஓ, இன்னொரு வாட்டி கூட்டிட்டு போலையா? சரி, எப்படி ஜாலியா இருந்துச்சா புள்ள?
ஆ, ஜாலியா இருந்துச்சு.
ஓகே, நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்ததுப்பா, சூப்பரா இருந்தது. இதான் நாங்க பாக்குறது ஃபர்ஸ்ட்.
நம்ம ஏரியால பக்கத்துலேயே இருக்கிறது.
ஆமாப்பா.
சூப்பரா இருந்தது சார். மு க ஸ்டாலின் நல்லா கட்டி கொடுத்துருக்காரு. செம்மையா இருக்குது, நல்லா இருக்குது. இது வரைக்கும் நாங்க போனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் தடவை. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
நம்ம போகணும்னா முட்டுக்காடு போகணும், இல்லைன்னா
ஆ ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரம் இருக்குது. அது மாதிரி நம்ம போக முடியாது. இது கிட்ட இருக்கிறதுனால வண்ணாரப்பேட்டில இருந்து வர்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது. இதான் ஃபர்ஸ்ட் தடவை நாங்க போட்ல போறது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பண்ணா நல்லா இருக்கு? நிறைய போட்டு
இது பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பண்ணா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஜனங்க இன்னும் வரோம், எல்லாரும் பார்ப்பாங்க. இப்ப நாங்களும் நிறைய பேருக்கு சொல்லுவோம், அவங்களும் வருவாங்க. இப்போ சூப்பரா இருக்குது. என்ன சார்?
ஏரியா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறது ஜா- சந்தோஷமா இருக்காது?
சந்தோஷம் தான் சார். இப்போ இந்த ஏரியாலே இப்போ ரொம்ப இதுவாயிடுச்சு, இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ நாங்க வண்ணாரப்பேட்டில் சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க பாக்குறதுக்கு.
பசங்க எப்படி என்ஜாய்
ஜாலியா இருந்தானுங்க. தண்ணியில கை வச்சுன்னா அவன் ஒரு அமுக்கல பண்ணிட்டு இருந்தானுங்க சார். அதுக்கு
எதுவும் பயப்படுற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நல்லா தான் இருக்குது. பயம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜாலியா இருந்தது, நல்லா இருந்ததா? ஆ
பைக் மட்டும் கம்மி பண்ணுங்க.
பைக் இல்ல, காசு.
காசு மட்டும் கம்மி பண்ணுங்க.
நான் போனா அடிக்கடி வருவியா நீ?
ம்.
இப்போ போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவியா?
ம்.
யார்கிட்ட சொல்லு? யார் உங்க ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்ட் ஆளா
சொல்லு, உங்க ஸ்கூல்ல யார் ஃப்ரெண்டு?
கௌதம்.
கௌதம் பத்தி சொல்லுவியா? பார்த்து செல்ஃபி எடுத்தியா உள்ளாரா நீ?
ம்.
போட்டோ எடுத்திருக்கியா? இப்போ காட்டுவ. சரி, இது பண்ணி கொடுத்தா.
Thanks sir. Sir, thanks sir.
Sai service.
Sai service. வீடு இங்கே பக்கத்துல இருக்கிறீங்க.
ஆ,
நம்ம இடம் திடீர்னு மாறினது எப்படி இருக்கும் பார்க்க?
போட்டிங்லாம் போகிறோம், நல்லா தான் இருக்கு.
இது மாறும்னு யோசிச்சுங்க அப்படியே ஏறி இந்த மாதிரி யோசிக்க.
இல்லை இல்லை,
அப்போ புதுசாக டூரிஸ்ட் பிளேஸாக மாறும்போது எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
நல்லா இருக்கு ரொம்ப.
நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணுறீங்க. நீங்கள் போயிருக்கீங்களா போட்டிங்க?
ஆ ஆ ஆ சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? சூப்பராக இருந்துச்சு. வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் நிறைய புது புதுசாக மக்கள்லாம் பார்க்கறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு இங்கே பக்கத்தில் இருக்கவங்களே அதிகமாக வரமாட்டாங்க, ஃபுல்லாக பொதராக இருக்கும்.
ஆ.
இப்போ சென்னையில் மேக்ஸிமம் சென்னையில் இருக்க எல்லாருமே இங்கே தான் வராங்க, இப்போ போட்டிங் புதுசாக போட்டிருக்கறதுனால.
இல்லை, எத்தனையோ பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த இடத்த இப்படி ஆக்கணும்னு யாருக்குமே தோணலை.
ம் ஆமாம், அவங்க ஆக்சுவலாக சென்னையை ரீபில்ட் பண்ணதில் ரொம்ப பெரிய பங்கு டிஎம்கே எப்போ வந்தாலுமே அதை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ ஸ்டாலின் வந்து அவர் பண்ணியிருக்காரு.
இப்போ இந்த இந்த ஸ்டெப் வந்து எங்கள் ஏரி எடுத்து பண்ணது இன்னொரு பெரிய மேஜர் ஒர்க் இது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக இன்னொரு பேஸும் நடந்துட்டு இருக்கு.
இது வந்து
வாக்கிங் பாதி தான் முடிச்சிருக்காங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண அடுத்த பேஸ் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இன்னும் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ சிட்டிசன் படத்தில் சொன்ன மாதிரி அத்திப்பட்டு இடங்கிறது ஒரு காணாம போன இது மாதிரி மணலி அப்படின்றது வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்திட்டாரு இடம்.
ஆ ஆமாம், மணலினாலே ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்லாம் நார்த் மெட்ராஸ் அது ஃபுல்லாக பொல்யூட்டட் ஏரியான்னு நிறைய பேர் வர மாட்டாங்க, ஃபுல்லாக ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரி இருக்குது.
அது எவ்வளோ உங்களுக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் நார்த் மெட்ராஸ்னாலே இப்போ இப்போ இந்த மணலி தான்ற மாதிரி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சு.
ஆ
இந்த மாதிரி பண்ணி கொடுத்தது இந்த ஆட்சியில் அவர் பண்ணது அது எவ்வளோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஸ்டாலின் சார் இப்படி பண்ணுறது
ஸ்டா இது ரொம்பவே பாராட்டணும். பாராட்டணுன்றத ரொம்பவே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். ஆக்சுவலி
இதெல்லாம் தெரியாமல் நிறைய பேர் குறை சொல்லிட்டாங்க, யாரும் சார் எதுவும் பண்ணலை வைக்கலை அப்படின்னு.
எதுவும் பண்ணலை பண்ணலைன்னா அவங்க சொல்கிறது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. வந்து பார்த்தா தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும்.
நிறைய பாலத்துக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் பூங்கா பண்ணியிருக்காரு,
ஆ ஆக்சுவலாக இப்போது இதுமாரி இந்த ஒரு ஏரி தான் நம்ம பேசுகிறோம். ஆக்சுவலாக இது இந்தமாரி சுற்றி இருக்கிற ரெட்டேரி, இந்த சைடு விளாங்காடு பக்கம் நிறைய இடத்துல எல்லா ஏரியுமே க்ளீன் பண்ணி எடுத்து வாட்டர் சோர்ஸை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
ரெட்டேரியும் பண்ணியிருக்காங்க. ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி வச்சிருக்காரு.
ஆமாம்
பசங்களும் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு
ஆமாம், ஆக்சுவலாக அது நார்மலாக வெறுமே தூர்வாரி கரை மட்டும் போட்டிருந்தாவே சும்மா தான் இருந்திருக்கும், அப்படியே இருந்த இடம். அதை வந்து இந்த மாரி டூரிசம் போர்டு கிட்ட கொடுத்துட்டு போட்டிங்லாம் விட்டுது, அது சோர்ஸாகவும் ஆச்சு, எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஆச்சு. ப்ளஸ் அது அந்த ஏரியா நல்லா டெவலப் ஆனாலும் ஆன ஆகுன மாதிரி தானே.
அடுத்து நம்ம அந்த மாதிரி ஸ்டாலின் தான் அப்படின்னு தான் எல்லாருக்கும் எதிர்பார்க்குறோம்.
கண் கண்டிப்பாக டிஎம்கே வந்ததுக்கப்புறம் தான் இது எல்லாமே நடக்குது.
நிறைய மாற்றமே நிறைய வந்தது.
ஆமாம்
மெரினா பீச்சே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் மாற்றி வச்சிருக்காரு.
ஆமாம்
அது வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்ற தான் ஒரு பிளான் பண்ணாரு, அதையும் தடுத்துட்டாங்க மக்கள்.
ஆ
இப்போ இது வந்து உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கா பார்க்கறது?
கண்டிப்பாக. ஆமாம், எங்களுக்கு வீடு இங்கே பக்கத்துலேயே இருக்கனால எங்களுக்கு லேக் வியூ மாதிரி தான்.
புதுசு புதுசு புதுசாக மக்களை பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும்.
மேலேருந்து மாடியிலேருந்து பார்த்தாலே. ஆமாம், ஈவினிங்கில் நிறைய பேர் வாக்கிங் வராங்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜென்ரல் நல்லா பேசும்போது நல்லா இருக்குங்க ஏரியா, சூப்பராக இருக்குது, இன்னும் டெவலப் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் பேஸ் மட்டும் தானே, இன்னும் அடுத்தடுத்து நிறைய டெவலப் பண்ணி இன்னுமே நல்லா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம், பண்ணிடுவாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட். Thank you.
சொல்லுங்க.
அண்ணா, இப்போ உங்க பேர் சொல்லுங்க.
ஜானகிராமன்.
எவ்வளோ நாள் அண்ணா இந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நாங்கள் ஐம்பது வருஷமாக இருக்கோம்.
ஐம்பது வருஷமா அந்த ஏரியா மாறணும்னு யோசிச்சிருக்கீங்களா நீங்களா?
யோசிச்சு பத்து வருஷம் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ஏன் மாற்றுறேன்னு. இந்த ஆட்சி வந்தவொடனே மாறி போச்சு.
இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையும் பண்ணலை.
பண்ணல பண்ணலை.
டிஎம்கே திமுக ஆட்சியில அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது?
ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்குது.
மக்கள் புதுசாக வெளியூர் மக்கள்லாம் நம்ம இடத்துக்கு வராங்க அப்படின்றப்ப பார்க்கும்போது எப்படி
ஆமாம், ரொம்ப இதாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
மணலி அப்படின்றது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறின ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய இது மகிழ்ச்சி இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி தான்.
பசங்களாம் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க ஏரியா?
சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்களே.
உங்களுக்கு எப்படி டைம் பாஸ் ஆகுதுங்க?
நல்லா வாக்கிங் நல்லா வாட்டமாக இருக்குது போயிட்டு வர்றதுக்கு. போட்டிங் போயிட்டு வந்தோம் ரெண்டு வாட்டி, நல்லா இதுவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சும்மா நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
தலைவர், நம்ம எங்கே இருந்து வரீங்க இங்கே பா இது பார்க்கறதுக்காக?
நாங்கள் இதுங்க தேரடிம்மா, தேரடியிலேருந்து வரோம்.
சரி, நம்ம இந்த மாதிரி போட்டிங் போனால் ஒன்று முட்டுக்காடு போகணும், இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருந்து எவ்வளோ வசதியாக இருக்கும்.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்து இது பண்ணலாம். ரொம்பவுமே
நம்ம இடம் இப்படி மாறணும்னு யோசிச்சுங்களா?
யாரும் யோசிச்சது இல்லைங்க. ஆனால் நல்லா இருக்குது.
யோசிச்சது.
ஓகே, இது வந்து ஃபேமிலியாக பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒரு வீக்கெண்டுக்கு வந்து நம்ம பக்கத்துலேயே சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் தான்.
நீங்கள் ட்ரை பண்ணிருக்கீங்களா போட்டு?
ஆ இப்போ தான் ட்ரை பண்ணிட்டு வந்தேங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுமா, நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? பசங்களாம் ஜாலியாக இருந்தாங்க?
ஆ நல்லா என்ஜாய் பண்ணாங்கம்மா.
எதுவும் பயமாக இருக்கா? ஜர்க்கு ஸ்மூத்தாகவே போயிட்டு
இல்லை இல்லைம்மா, நல்லா நார்மல் தான். நல்லா இது கொடுத்துக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாக்கிங் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ஏதாவது உங்களுக்கு இதில் குறை அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க? ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா?
குறைன்றது பார்த்தீங்கன்னா டிக்கெட் இது வந்து ஆன்லைன் சொல்கிறாங்க. அந்த இது மட்டும் ஆன்லைன் அவைபிள் இல்லை, டைம் அவைபிள் இல்லைன்ட்டு வந்து வருது. அது ஒன்று தான், மற்றபடி வேறு எந்த ஒரு இது இல்லைங்க.
இல்லை போட்டு நிறைய பேர் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அந்த கியூ நிற்காது அப்படின்றாங்க.
ஆமாம், போட்டும் எக்ஸ்டென்ஷன் பண்ணால் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கிறது தவிர தவிர்த்துடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது அது வேணால் இது பண்ணலாம், கொஞ்சம் போட்ஸ் அதிகமாக பண்ணலாம்.
அந்த நிற்கிற
அது மோட்டர் போட்ஸ் எட்டு பேர் போகிறது அந்த மாதிரி நிறையா கொடுக்கலாம். பெடலிங் வந்து இந்த கப்புள்ஸ் போகிற மாதிரி பசங்க போகிற மாதிரி இருந்தால் அந்த பெடலிங் நல்லாயிருக்கும். அது ஈஸியாக இருக்குது பசங்களுக்கும் கப்புள்ஸ் போகிறக்கும். சில்ட்ரன்ஸு ஃபேமிலியோடு வர்ற உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்ரு போட்டு தான் மோட்ரு போட்டு தான் நல்லா இருக்கு.
அப்படின்னு பார்க்கும்போது தண்ணி போகும்போது எதுவும் ஸ்மெல்லுங்களா அது மாதிரி ஏதாவது
இல்லைம்மா, எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்லைங்க.
எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது.
எப்பவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து யாரும் பண்ணல.
ஆ
எந்த எந்த ஆட்சியிலும் இப்போ ஸ்டாலின் திமுக பண்ணது எப்படி இருக்குது? இந்த மாதிரி நிறைய இடங்கள் பண்ணிக்கிட்டு வருது.
இல்லை, நல்லா ஒரு முயற்சி தாங்க இது, ஒன்றும் பரவாயில்ல, நல்லா இருக்குது எல்லாமே.
மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.
நல்லா இதுதான், நல்லா இதுதான், நல்லா இதுதான். என்ஜாய் பண்ணியிருக்கேன், என்ஜாய் பண்ண.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் என்ன?
ஓகே, புடிங்கண்ணா, நீ பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஊர் கிடையாதுங்க சார். நாங்கள்லாம் நேட்டிவ் வந்து திருச்சி. நாங்கள் வேலை விஷயமா இங்கே வந்து ஒர்க்குக்காண்டி வந்திருக்கோம். இதில் இந்த மாட்டம் லீவ் டயத்தில் ஒரு குழந்தைகளுக்காண்டி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் ஒவ்வொரு இடமா போவோம். பட்டு இங்கே நாங்கள் திருவொற்றியூர்லேயே தங்கியிருக்கிறனால எங்களுக்கு இந்த மணலி ஒன்றும் ரொம்ப தூரம் தெரியல. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. வர டூரிஸ்ட்டுக்கும் நல்லா நீட்டாக கைட் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த லைனில் நிற்கிறது எல்லாமே எல்லா இடத்துலையும் போனொட்டி கிடச்சிச்சு, அதோட சுவாரஸ்யமே இருக்காது. அதனால் காத்திருந்து நம்ம அது போகிறது ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. எல்லாம் லைக் பண்ணுறாங்க, ரொம்பலாம் இல்லை. எல்லா காவல்துறையும் நல்லா சிறப்பாக பணியாற்றுறாங்க. யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. Thanks. யார் பண்ணாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு thanks. Thank you very much.
நமக்கு தெரியாத மக்களோட பயணிச்சு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட யாரோ இருப்பாங்க, அவங்க கூட பேசிட்டு வரலாம். ஒரு
ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் தான்.
புதுசாக யார்ட்டையுமே பேச ச- பேச சங்கடப்படுவாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாது. இருந்தாலும் எல்லாரும் நல்லவங்கன்ட்டு தான் நம்ம பழகுறோம். எல்லாருமே நல்லவங்களா தான் இருப்பாங்க. Thank you very much.
எவ்வளோ இதாக இருக்கு இந்த காலத்துல எல்லாம் செல்போன்லேயே மூழ்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு என்ஜாய் தனியாக ஒரு டைம்
சார், செல்லில் யாருமே உள்ளே போயிட்டா வெளியில் வரணும்னா உள்ளே போகிறோம், முடியலை. பட் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும்னா இந்த மாட்டம் சுற்றி பார்த்தா வெளியில் வந்துடலாம்னு ஒரு சஜஷன் தான். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது, எதுவுமே நம்ம கையில் இல்லை. Thank you very much.
நான் என் பேர் அரவிந்த்ண்ணா, இவன் பேர் சாய், இவன் பேர் கிருத்திக், இவன் பேர் கோகுல்.
ஓகே, இப்போ நம்ம ஏரியா வந்து திடீர்னு ஏரியா இருந்தது டூரிஸ்ட் பிளேஸாக மாறினது எப்படி இருக்கு பார்க்க?
வித்தியாசமா இருக்குண்ணா. நாங்கள் இதெல்லாம் இப்போதான் இப்போ பார்க்குறோம். இது மாதிரி போட்டிங்லாம் நாங்கள் தூரத்தில் பார்த்தது இப்போ கிட்ட இருக்கு, நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
நம்ம போகணும்னா முட்டுக்காடு போகணும், இல்லைன்னா போ- அந்த மாதிரி ஒரு இருக்கு.
ஆமா.
நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ன்றது எப்படி இருக்கு?
அது வித்தியாசமா இருக்கு. இப்போதான் புது ட்ரை, நல்லா இருக்கு.
புதுசு புதுசாக ஆடியன்ஸ்லாம் உள்ள வராங்க, அது பார்க்கும்போது
கூட்டம் அதிகமாக இருக்குண்ணா லீவ் டைம்ஸ்ல.
நீங்க இப்போ ட்ரை பண்ணிருக்கீங்க?
ஆ, போயிருக்கோண்ணா.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்ததுண்ணா.
என்ஜாய் பண்ணீங்க?
ஆ, எல்லாமே சூப்பராக இருந்தது.
இதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது குறை மாற்றம் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. ரேட்டு ஏதாவது இல்லை எக்ஸ்டெண்ட் பண்றதா என்ன?
அப்படி எதுவும் இல்லைண்ணா, ரேட் தான் கம்மி பண்ணணும்.
ரேட் கம்மி பண்ணால் சில்ட்ரன்ஸ் நீங்கள் அடிக்கடி
வரலாம். ஆ, டைமிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ண்ணா.
என்ஜாய் பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம் டூரேஷன் போகிறாங்க?
எயிட் ஓ எயிட் வரைக்கும் தாண்ணா. எயிட் இல்லை செவன் வரைக்கும் தான். போட்டிங் சிக்ஸ் ஓ கிளாக்கோட முடிஞ்சிடும்.
ஓ, நைட்டில் அந்த டைமிங்
ஆ, சும்மா வாக்க சும்மா அதுக்கு அளவு இல்லை.
இது வந்து உங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால இது வந்து உங்களுக்கு எப்படி பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்குது.
ம், காலைல எழுந்துச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும்ண்ணா. நைட்டு சன்செட் நல்லா இருக்கும். ஆ.
ஆ, என் பேர் ஜோதி.
எவ்வளோ நாள் அங்கே குடியிருக்கீங்க?
நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்ததே இதே இடம் தான்.
நம்ம இடம் இப்படி மாறணும்.
நம்ம இடம் இப்படி மாறலாம் யோசிக்கல நாங்கள். எங்க நாங்கள் இருக்கும் போதெல்லாம் எப்படியோ இருந்தது, இப்போ எப்படியோ ஆயிப்போச்சு.
பின்னாடி வந்து நிக்கிறதுக்கே பயப்படுவீங்க. இந்த மாதிரி ஒரு ஏரி.
அதுதான் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டோன்னு ஆயிடுச்சு.
டூரிஸ்ட் பிளேஸா பார்க்கறது எவ்வளவு
சூப்பரா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. போயிட்டு வந்துட்டோம் காலையில, சந்தோஷமா போயிட்டு வந்துட்டோம், சந்தோஷமா இருக்குது. எங்க தம்பி தான் கவுன்சிலரு, எங்க தம்பி தான் எல்லாத்தையும் பண்ணது.
இப்போ யாரை கேட்டாலும் ஸ்டாலின் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. இப்போ அவர் ஆட்சியில தான் நிறைய இதெல்லாம் டூரிஸ்ட்
பண்ணியிருக்கிறார், பண்ணியிருக்கிறார், பண்ணலன்னா சொல்ல முடியாது. பண்ணியிருக்கிறார், ஆ, நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காரு.
பின்ன அவர் பண்ணலன்னா இப்படி இப்படி வருமா இந்த இடம்? வாய்ப்பு இல்லை.
இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காரு, நிறைய டூரிஸ்ட்
அது அந்த பக்கம்லாம் நம்ம போல, நம்ம இடத்துல பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது. ம், நல்லா பண்ணிருக்காரு.
இல்ல அடுத்து அப்படின்னா நீங்க யார் வந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
அதேதான் வந்தால் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் யோசிக்கிறோம். அது என்ன வாய்ப்பு எப்படி வருது தெரியலையே.
எல்லா பசங்களும் இப்போ.
டிவிகே விஜய் அப்படின்றாங்க.
அதெல்லாம் வேஸ்ட்ண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, டிஎம்கே தானே.
இந்த அனுபவம் அப்படின்னு ஒரு
அது பசங்களுக்கு அனுபவம் இல்லைல்ல, எப்படின்னாலும் பேசுவோம்.
பேசுவாங்க.
ஆமா,
உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த
இடத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை, உண்மைதான்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. எங்க ஏரி இப்படி ஆகும்னு நாங்க நினைச்சே பார்க்கல. ம் ஆ, எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
உங்க பேரண்ட்லாம் என்ஜாய் பண்ணாங்களா? Okay, super.
Okay, thank you.
சொல்லு.
ரியா.
ஆ, ரியா, உன் பேர் என்னம்மா?
என் பேர் ரியா. யுத்திகா.
ரித்திகா. எங்கேருந்து வரீங்க? மாத்தூரா?
மாத்தூர்.
எப்படி இருந்துச்சு போட்டில் போனீங்களே?
சூப்பரா இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ ஆ
ம். யார் யார் யாரெல்லாம் போட்டில் போனீங்க? எல்லாருமே போனீங்களா?
ஆ.
ஓகே. எவ்வளோ தூரம் போனீங்க? ரொம்ப தூரம் போனீங்களா? ப பயப்பு இல்லையா? பயமா இல்லையா? ஜாலியாக இருந்தது. சரி, இப்போ மறுபடியும் வருவீங்களா? அவ்வளோதானா? மறுபடியும் வருவீங்க?
போனோம்.
வருவீங்க, அடிக்கடி வருவீங்க.
அடிக்கடி வரோம்.
ஓகே.
ரேட்டு கம்மி பண்ணா நல்லா இருக்கும்.
ரிக்வஸ்ட் ஸ்டாலின் சார் ரேட்டை கம்மி பண்ணுங்க சொல்லுங்க.
ஆ, அவங்கள சொல்றேன்.
சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அங்கிள் ரேட்டு கம்மி பண்ணுங்க.
ஓகே.
சொல்லிட்டா சொல்லிட்டா. என் பேர் வந்து தேவதர்ஷினி. நாங்கள் திருவான்மியூர்ல இருந்து வரோம். இந்த ஏரி நல்லா இருக்கு. போட் ரைடு போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரோம் நாங்கள். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த போட் ரைடு.
எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சா?
ஆ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. அப்படியே சுற்றி காமிச்சாங்க எல்லாருமே.
பயந்தீங்களா? எதுவும் பயமா இருந்துச்சு?
எதுவுமே பயப்பில்ல. தண்ணிலலாம் கையை வெடிச்சு கை வச்சோம், கை வச்சோம், அவ்வளோதான். ஆ, மு மு க ஸ்டாலின் அங்கிளுக்கு thanks.
நீங்க உங்க பாப்பா பே பேசுவாங்க. அப்படி நீங்கள் போனீங்களா? வராதா அங்கே? சொல்லுங்க.
Good morning, everyone.
Good morning everyone.
My name is Mitra.
போனீங்களா? எப்படி இருந்துச்சு போட்டில்? ஜாலியாக இருந்ததா?
ஜாலியாக இருந்துச்சு போட்டில்.
என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய். நான் கையில் தான் ஸ்விம்மிங் பண்ணேன்.
இல்லை, ஒன்ஸ் வருவீங்களா? மறுபடியும் வருவீங்களா?
யோகி கிட்ட கொடு, யோகி கிட்ட கொடுக்கணும். ஓகே கிட்ட கொடுக்குறேன்.
நீங்க சொல்லுங்க.
என் பேர் யோகா ஜெயன்.
போன் தண்ணியில் போட்டில் போனீங்களா? எப்படி இருந்தது?
நாங்க போட்ல போகும்போது நல்லா இருந்தது. நாங்க கையெல்லாம் விட்டோம்.
என்ஜாய் பண்ணீங்களா?
நிறைய நிறைய சுத்தி காட்டினாங்க, என்ஜாய் பண்ணோம்.
பயமா இருந்துச்சா உங்களுக்கு போகும்போது?
ப- பயமாலாம் இல்லை, ஜாலியா இருந்துச்சு.
மறுபடியும் வருவீங்களா? ஒன் மோர் வருவீங்களா?
ஆ, வருவோம் வருவோம் வருவோம்.
ஆமா, வருவோம்.
நாங்க நாங்க வருவோம்.
சொல்லுங்க, பேச
கப்பல் எனக்கு ஜாலியா இருந்துச்சு.
இருந்துச்சா?
எனக்கு ஜாலியா இருந்துச்சு. எனக்கு ஜாலியா இருந்துச்சு. இரு, சொல்லு.